ஹாய் ஹலோ மக்களே, இது வரைக்கும் கடல்ல வாழ்ந்த சுறா மீன்கள்லயே ரொம்ப பெரிய சுறா அப்படின்னா அது மூணு மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த மெக்கலாடன் சுறா தான். இது அறுபது அடி நீளம் வரைக்கும் வளரக்கூடிய திறன் கொண்டது. அந்த மெக்கலாடன் சுறா இப்போ கடல்ல இருக்கிற சுறாக்களை விட மூணு மடங்கு பெருசு. அது ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு பவுண்டு உணவை சாப்பிட்டுருக்குன்னா பாத்துக்கோங்க. பெண் மெக்கலாடான் ஆண்களை விட ரெண்டு மடங்கு பெருசா இருந்திருக்கும்னு சொல்றாங்க. அது வாழ்ந்த காலத்துல அதுதான் கடலுக்கு ராஜாவா இருந்திருக்கு. மீன்கள், திமிங்கலங்கள், டால்பின்கள் மட்டும் இல்லாம மற்ற கடல் விலங்குகளையும் வேட்டையாடி சாப்பிட்டிருக்கு. பெரும்பாலான மீன்கள் கோல்ட் பிளட்டட், ஆனா இது ஹாட் பிளட்டடா இருந்திருக்கு. அண்டார்டிகாவை தவிர மற்ற எல்லா கண்டத்தோட கடற்கரையிலையும் மெக்கலாடன் புதைப்படிவ எச்சங்கள், அதாவது ஃபாசில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுங்களுக்கு எலும்புகள் இல்லாததால அதோட பற்களை வச்சு தான் அது எந்த அளவுக்கு பெருசா இருந்திருக்கும்னு கணிச்சிருக்காங்க. அந்த மெக்கலடான் பல் ஏழு இன்ச்சு நீளத்துல இருந்திருக்கு. அதோட வாய் கிட்டத்தட்ட பத்து அடி அகலத்துல இருந்திருக்கும்னு சொல்றாங்க. அப்படி பார்த்தா இது வரைக்கும் வாழ்ந்த கடல் உயிரினங்கள்லயே இதுதான் வேட்டையாடுறதுல கிங்கா இருந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுருங்க.